July மாதம் 21ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 27ஆம் தேதி வரை திங்கள் முதல் ஞாயிறு வரைக்குரிய விருச்சிக ராசிக்கான வார பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, துணிச்சலான முடிவுகளையும் தைரியமான விடாமுயற்சியான தன்னம்பிக்கையும் கொண்ட உங்களுக்கு இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் சிம்மத்தில் அமர்ந்து மிக பலமாக ராசியை பார்க்கின்றார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சுக்கிரன் ஆட்சி பெற்று ராசியை பார்க்கின்றார். எனவே சுக்கிரனும் மற்றும் செவ்வாயும் சேர்க்கை பெறுவது பிருகு மங்கள யோகம் என்று சொல்வோம். அதுதான் நல்ல யோகம். அந்த இருவரும் உங்கள் ராசியை பார்ப்பதனால் மனதில் உற்சாகம் சுக்கிரனால் ஏற்படும், மனதிலே தைரியம் செவ்வாயால் ஏற்படும். ஐந்திலே சனி வக்ரமாக இருப்பதனால் எடுக்கின்ற முயற்சியிலே தடைகள் எவையும் இருக்காது. பத்திலே கேது செவ்வாய் சேர்க்கை என்கின்ற நாக மங்கள யோகமும் பலத்தை கொடுக்கின்றது. எட்டில் குரு, ஆம் எட்டில் குரு. ஆனால் எட்டில் குரு இருக்கின்ற அவர் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை நான் சொந்த வீடான தனுசை பார்க்கிறார். உங்களை பொறுத்தவரை அது நன்மையை, தனஸ்தானத்தை தனக்காரகன் குரு பகவான் பார்க்கின்றார். இந்த வாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் புதன் உங்களுக்கு சந்திராஷ்டமம், உங்களுக்கு அவர் பாக்கியாதிபதி சந்திரன். அதற்கு பிறகு அவர் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வருவார். இந்த வாரம் ஆடி அமாவாசை. விருச்சிக ராசியில பிறந்த சகோதர சகோதரிகளே, எப்பொழுதும் நான் இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் எப்பொழுதும் வணங்கி வந்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களுடைய தந்தை தாய் பாட்டிவார்களுடைய குரு பித்ருக்களை வணங்க வேண்டும். காரணம், உங்கள் 9ஆம் இடத்துக்குரியவர் சந்திர பகவான். அது தாய் வழியாக கொடுக்கக்கூடிய பாட்டி பாட்டன்மார்களை குறிக்கக்கூடிய இடம். 10ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான், அது தந்தை வழி என்று எப்பொழுதும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் தந்தை வழி தாய் வழி பாட்டி பாட்டன்மார்களை வணங்கி வந்தாலோ, அவர்கள் உயிரோடு இருந்து அவர்களை அன்பை காட்டினாலோ, நீங்கள் அன்பை காட்டினாலும் மிகப்பெரிய ஆளாக நீங்கள் வாழ்வீர்கள். எனவே இப்பொழுது கூறுகின்றேன், நீங்கள் தினந்தோறும் பித்ருக்களை வணங்கி வாருங்கள். இந்த குறிப்பாக இந்த ஆடி அமாவாசையில் அவர்களை வணங்குங்கள். ஆடி அமாவாசை என்று வணங்குவதன் மூலம் அவர்களுடைய அருளாசி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொடுக்கும் நிச்சயமாகும். இவ்வாறு பார்க்கின்ற இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். சந்திரன் பொறுத்தவரை இந்த வாரம் சாதகம், சந்திராஷ்டமும் இருக்கின்றது, ஆனால் சாதகம். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கின்றது. வரவுகள் சிறப்பாக இருக்கும், செலவுகள் கட்டுக்குள்ளே வைத்திருப்பீர்கள், வீண் செலவுகளை தவிர்ப்பீர்கள், புதிய முயற்சிகளை எடுப்பீர்கள், அவற்றிலும் வெற்றிகளை கொள்வீர்கள் என்று இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு பார்க்கின்ற போது மேன்மையான விஷயங்களிலே உங்களுடைய ஈடுபாட்டை காட்டக்கூடிய சிந்தனைகளிலே தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய வல்லமையும் இருக்கும். பொதுவாக இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல வாரம். பொது பலனாக பார்க்கின்ற பொழுது யோகத்துக்குரிய வாரமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெருக, வளம் பெருக.
துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரி அன்பர்களுக்கு 10ஆம் இடம், 10ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் 9இல் அமர்ந்திருக்கின்றார். இருக்கலாம் 9 சூரியன் இருப்பது யோகமில்லை, ஆனால் அது உங்களுக்கு சிறப்பானது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை சூரியன் பார்ப்பார். 3ஆம் இடம் முயற்சி, தைரிய, வெற்றி ஸ்தானம் அல்லவா? சூரியனுக்கு ஒரே பார்வை தான் 7ஆம் பார்வை. அவர் 3ஆம் இடத்தை எப்போ பார்ப்பார்? கடகத்தில் உட்காரும்போது ஆடி மாசத்துல தான் பார்ப்பார். அப்போ உங்களுடைய இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. அந்த முயற்சியில் வெற்றிகளையும் பெறுவீங்க. 10க்குரிய 9 அமர்கிறார். ஒரு வகையில் அது தர்ம கர்மாதிபதியோட தொடர்பு. சந்திரன் 10க்கு வருவார் இல்லையா? உங்களுக்கு இந்த வாரத்திலேயே வரார் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிம்மத்துக்கும் வரார். அப்போ வந்து சனி ஞாயிறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்தில் இருப்போம். அப்போ சந்திர சூரியன் பரிவர்த்தனை யோகம்னு ஒன்று வருது இல்லைங்களா? ஆகையால் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு சூரியன் ஆடி மாசத்துல இருக்கும் பொழுது தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் புதிய முயற்சிகளையும், தொழில் வியாபாரம் அமையணுன்ற எவ்வளவோ முயற்சி எடுத்தவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல, அதுக்குரிய சந்தர்ப்பம் அமையலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வாய்ப்பு அமையும். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஆகையால் வெற்றிகள் உங்கள் பக்கம், பொருளாதார முன்னேற்றம் உறுதி. அடுத்ததாக உத்தியோகம். உத்தியோகம் அவ்வாறே உங்களுடைய உயர் அதிகாரி இப்போதான் உங்கள் மீது மதிப்பை காட்டுவார்கள், அதிகாரத்தை கொடுப்பார்கள், அதிகாரத்தை பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று இந்த வாரம் செவ்வாய் வர ராசியை பார்க்கிறார். ரொம்ப சிறப்பு இல்லையா? 9ல சூரியன், 10ல செவ்வாய், இதை விட என்ன சிறப்பு? உத்தியோகத்தில் உயர்வு இருக்குங்க நண்பர்களே. இந்த வாரம் அதிகமான வெற்றிகளை பெறுவீர்கள். பெண்களுக்கான பலன்களை திருமணமான சகோதரிகள். 2ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்க போறார். சுக்கிரன் அது வரைக்கும் ராசியை பார்ப்பார். 26ஆம் தேதி 2ஆம் இடத்தை பார்ப்பார். குரு பார்த்துக்கிட்டு இருக்க குடும்பத்தில் அன்பு காட்டுவீங்க, மகிழ்ச்சி. குழந்தைகள் மீது கொஞ்சம் அதிக கவலையை காட்டுவீர்கள். 5ல சனி வேற வக்ரமா இருக்க, குழந்தைகள் மீது அதிக கவனம் வேணும். ஆனாலும் அவங்க ஜாதகம் தானே முதன்மை. அவங்களுக்கு 7.5 வந்துட்டு இருந்தாலோ அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாதிப்புன்னு இருக்கும். இருப்பினும் இந்த வாரத்தை போல 5க்குரிய குரு சுக்கிரனோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது குழந்தைகளுடைய கவலைகளை உங்களிடம் இருந்து அகலக்கூடிய ஒரு நிலைகள் வரும். ஆகையால் இந்த வாரம் மகிழ்ச்சிக்குரிய வாரம் திருமணமான சகோதரிகளுக்கு. திருமணமாகாத சகோதரிகள் 7லே சுக்கிரன், 8லே குரு என்று இந்த வாரம் திருமண முயற்சியில் அப்படி ஒன்றும் சாதகம் இல்லை. அதுக்கப்புறம் 8ல சுக்கிரன் போகும்பொழுது அது வந்து 26ஆம் தேதி தான் போகிறார். அது வாரத்தின் இறுதியில் தான் போகிறார். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு திருமண முயற்சி ஜாதக ரீதியாக சொல்ல, கோச்சார ரீதியாக சொல்கிறேன், ஜாதக சாதகம் தான் நல்ல வரணும் அமையுங்கம்மா. அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது காதல். காதலை பொறுத்தவரை மகிழ்ச்சி இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் காதலில் எந்த விதத்திலும் தொய்வு இல்லை. அன்பை காட்டுவீர்கள், அன்பை பெறுவீர்கள். காதலை வெளிப்படுத்தலாமா? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் காதலை வெளிப்படுத்துவது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சந்திரன் வந்து அப்படியே அமாவாசை நோக்கி போகிறார். இந்த வாரத்தை கொஞ்சம் அப்படி நேரம் பார்த்து சொல்வது நல்லது. அதற்கு தாராபலன் முக்கியம்.
அடுத்ததாக அரசியல். அரசியலை பொறுத்தவரை இந்த வாரம் சாதகமான வாரம். அரசியலில் யோகம் இருக்கின்றது. முயற்சிகள் எடுப்பீர்கள். அந்த முயற்சியில் மக்களிடம் ஆதரவு இருக்கும். கலைத்துறையை பொறுத்தவரைக்கும் யோகம் இருக்குங்க. இந்த வாரம் கலைத்துறையில் வெற்றிகள் அதிகமாக இருக்கின்றது. படைப்புகள் வெளியில் தடைகள் எதுவும் இல்லை. மென்மையான வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். இறுதியாக மாணவ கண்மணிகள், அன்பான வாரம் இந்த வாரம். பெற்றோர்கள் அன்பை காட்டுவார்கள். ஆசிரியர்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள் என்று இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்கள் மனதுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இதுவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இவ்வார கோச்சார பலன். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.